அவ்வளோ பெரிய இமயமலை அப்போ உருவாகவே இல்லை. ஆறுகள் தங்களோட பேரை நிலத்தில் பதிக்கவே இல்லை. ஆனால் அவங்கெல்லாம் உருவாகிறத ஒரு மலை வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சுது. அதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்தியாவோட மேற்கு கடற்கரையோரத்தை ஒட்டினா போல ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டருக்கு நீண்டிருக்கிற நூற்றி ஐம்பது கோடி வருஷ பழமையான மலை தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மலையோட மொத்த பரப்பளவு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சதுர கிலோமீட்டர். இங்கே இருக்கிற மேகங்கள்லாம் சுற்றி பார்க்க வந்த மேகங்கள் இல்லை, அந்த மேகங்களை உருவாக்குனதே இந்த மலை தான். இந்த மலை மேகங்கள் பொழிகிற மழை மூலமாக தான் கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, துங்கபத்ரா, பெரியார், சரவதி, மண்டோவி, ஜுவாரி அப்படிங்கிற ஆறுகள்லாம் உருவாகுது. தென்னிந்தியாவிலே உயரமான எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி கொண்ட ஆனைமுடி சிகரம் இங்கே தான் இருக்குது. பொதிகை மலைன்னு அழைக்கப்படுற அகஸ்திய முனிவர் வாழ்ந்த அகத்திய மலையும் இங்கே தான் இருக்குது. அது போக முல்லை நகரி சிகரம், நம்ம மக்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஊட்டில் இருக்கிற தொட்டபெட்டா மலை சிகரமும் இங்கே தான் இருக்குது. இந்த மலைக்காடுகளுக்குள்ள தான் இந்தியாவோட உயிரியல் புதைகளே ஒளிஞ்சிருக்கு. ஏழாயிரம் வகையான தாவரங்கள் இருக்கு. அதுல ரெண்டாயிரம் இங்க மட்டுமே இருக்கக்கூடியது. இது போக லட்சக்கணக்கான பறவைகள், விலங்குகள், நீர்லை நிலத்திலையும் வாழக்கூடிய மிருகங்கள் அப்படின்னு நிறைய இருக்கு. அதுல பாதிக்கு மேல உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாம இங்க மட்டும் இருக்கக்கூடிய விசேஷமான உயிரினங்கள். அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் சொல்லணும்னா சிங்கவால் குரங்குகள் இங்க மட்டும்தான் இருக்கு. அது போக நீலகிரி வரையாடு, இருவாச்சி பறவைகளும் இங்க மட்டும்தான் இருக்கு. வாழ்நாள் முழுவதும் மண்ணுக்கடியிலேயே வாழ்ந்து இனப்பெருக்கம் பண்றதுக்காக மழை பெய்யுற டைம் மட்டும் வெளியே வந்து இனப்பெருக்கம் பண்ற ஊதா தவளைன்னு அழைக்கப்படுற பன்றி மூக்கு தவளைகளும் இங்கே மட்டும்தான் இருக்குது. இது போக ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இங்கே தோடர்கள், இருளர்கள், குறும்பர்கள் அப்படின்னு நிறைய பழங்குடியின மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமை பெருமைகளை கொண்ட நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையும் அதோட மலைக்காடுகளும் இப்போ அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. மரங்களையும் பாறைகளையும் வெட்டி சாதாரண மனிதர்கள் ஒரு பக்கம் சேதப்படுத்தினா, டெவலப் பண்ணுற பேர்வழின்னு டேமை கட்டி அதை கட்டி இதை கட்டி கவர்மெண்ட்டும் ஒரு பக்கம் சேதப்படுத்த தான் செய்யுது. இன்னும் சில பேர் தொழிற்சாலையெல்லாம் தொடங்கி அந்த இடத்த ரொம்ப காயப்படுத்துறாங்க. டேம் கட்டினா நல்லது தானே நீங்கள் நினைக்கலாம். இயற்கை நிறைந்த ஒரு இடத்துல தன்னோட சுயநலத்துக்காக மனுஷன் என்ன பண்ணாலும் அதை அழிக்கிறதுக்கு சமம்தான்.